ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஹாயாக வெளியில் போகலான்னு கிளம்பிட்டோம். ஹாயான்னு சொல்ல முடியாது, இந்த வெயிலில் போகிறதே கஷ்டம்தான். என்னென்னா இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, அப்புறம் கோயில் திருவிழா ஒன்று, புத்தடி மாரியம்மன் கோவில்னு ஒரு கோயில் இருக்கு இல்லையா, திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இருக்குது. ஃபேமஸாக திருவிழாலாம் நடக்கும். அப்படியே ஃபங்க்ஷனுக்கும் போயிட்டு அந்த திருவிழாவுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு எல்லா வேலையுமே லீவா, சரி அதுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டு இருக்கேன். வாங்க பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அவங்கள்ட்டையும் சொல்லிட்டு கிளம்புவோம். அவங்கெல்லாம் வரல, இந்த வெயிலில் அவங்களுக்கெல்லாம் ஆகவே ஆகாது. வாங்க பார்ப்போம். அம்மா
ஆமாம், ஏம்மா கிளம்பிட்டியாம்மா?
ம் கிளம்பியாச்சுமா. நீங்கள் சாப்பிட்டாச்சா?
நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா பெரிய குண்டானில் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என் பேர பிள்ளை வந்தால் ஆளுக்கு ஒரு உருண்டை சோறு கொடுக்கலான்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, மிளகா வறுத்து, இந்த பாருங்க கொத்தரங்காய் வத்தை, ஊழு வத்தை,
இந்த வெயிலுக்கு நல்லா தண்ணி ஊற்றி சாப்பாடு, கொத்தரங்காய் வத்தல், மிளகா வத்தல், அப்புறம் இது என்னம்மா கிள்ளு வத்தல் முறிச்சியல, கிள்ளு வத்தல்.
அது கிள்ளு வத்தை.
இது மிளகா வந்து நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்கீங்க, ஸ்டாக் இல்லைங்க, முடிஞ்சிருச்சு. இனிமேல் யாரும் மோர் மிளகா இப்போதைக்கு ஆர்டர் போட வேண்டாம். தான் பத்து நாள் கழிச்சு இருக்குதான்னு கேட்டுட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. எடுத்த வரைக்குமே கொடுக்கறதுக்கே இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போயிட்டு எங்கள் மாமா பேர பிள்ளைக்கு காது குத்தி கொள்ளு பேரனுக்கு பேத்திக்கு, ஆமாம் கொள்ளு பேத்தி எனக்கு, எங்கள் மாமாவுக்கும் கொள்ளு பேத்தி தான்.
தாய் மாமாவோட பேர பிள்ளைக்கு காது குத்து. தாய் மாமாவோட பேர பிள்ளை இல்லை, தாய் மாமாவோட பேரனோட பிள்ளைக்கு காது குத்து
ஆமாம், தாய் மாமாவோட பேரனோட பிள்ளைக்கு தான் காது குத்தி, கொள்ளு பேத்தி இன்னைக்கு காது குத்துறாங்க. எனக்கு போக முடியலை, ஆசை இருக்குது, ஆனால் போக முடியலை, உடம்பு முடியலை, அதனால நான் போகலை. பிள்ளைங்க எல்லாம் போகிறாங்க. நல்லபடியாக எல்லோரும் போயிட்டு அமோகமாக நல்லபடியாக வந்து சேருங்க. அந்த பிள்ளையும் நல்லா அமோகமாக சீரும் சிறப்புமாக நல்லா படித்து நல்லா படித்து மேலே வரணும், நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக அப்படி இருக்கணும். சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும் அந்த பிள்ளைக்கு.
அப்படின்னு பாட்டி சொன்னாங்கன்னு சொல்லி விட்றேம்மா.
சொல்லிவிடுமா. ஆமாம்,
சரி சரி சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ
மத்தியானத்துக்கு ஒன்றும் சமைக்கலை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர, ஆனால் நான் சமைக்கலை. ஒரு சாப்பாடு அவங்க தான் வீட்டில் இருக்காங்கல்ல, மேலே நிறையா காயுது, அவங்க வரல, நான் மட்டும்தான், அக்கா அவங்க எல்லாரும் போகிறோம், கா காரில் போகிறோம்.
சரி, ஆமாம், ம் ஆ ஆ
வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க ஒரு சாப்பாடு வாங்கி அந்த ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்தால் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் போதுமே.
ஆமாம்,
ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ
நீங்கள் சமைக்க அமைக்க வேண்டாம், வாங்கியாந்து கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு இருங்க.
சரிம்மா,
நாங்கள் அங்கேயே சாப்பிட்டுட்டு சாயங்காலம் தான் வருவோம்.
சரி சரி, வாங்க வாங்க.
வாங்க போய் காது குத்து அப்புறம் திருவிழா எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவோமா?
ஆ.
இந்த வாரம் எங்களோட நீங்களும் வாங்க, பார்த்துட்டு வரலாம். புத்தடி மாரியம்மன் கோயில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். ஆனால் வெயில் தாங்கலை, இருந்தாலும் பார்த்துட்டு வரலான் இருக்கோம். வாங்க பார்ப்போம். வாங்க கிளம்பிட்டோம். அந்த வெயிலை வேஸ்ட் பண்ணாமல் அக்கா அக்கா பிள்ளைங்க எல்லாரும் கிளம்பிட்டோம். வாங்க போயிட்டு வரலாம். நீங்களும் வாங்க எங்கள் கூட. வா.
அப்புறம் இந்த காரை பற்றி ஒரு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க. கத்திரிக்காய் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் சொல்லி அதில் சொல்லியிருந்தீங்க க வத்தல் விற்று கார் வாங்கிட்டீங்களா அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. வத்தல் விற்று இன்னும் கார் வாங்கலைங்க. ஆனால் அவங்க வாய் முகூர்த்தம் கண்டிப்பாக வாங்குவோம். வாங்கையில் உங்கள்கிட்ட கண்டிப்பாகவே சொல்லுவோம். இப்போதைக்கு இது எங்கள் கார் கிடையாது, எங்கள் அக்கா வீட்டு கார். ஓகேங்களா? அவங்க வீடு கட்டிட்டு இருக்காங்க, அதனால இங்கே கார் கிடக்கு, அவ்வளோதான்.
இப்போ ஃபங்க்ஷனுக்குமே வந்து சேர்ந்தாச்சு. எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க அத்தை மாமாலாம் வரிசையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அவங்களோட குலதெய்வம் கோயில் இது ஒன்று, அங்கே தான் அன்றைக்கி காது குத்து. இந்த கா அந்த குட்டி பாப்பாவுக்கு தோட்டை பாருங்க, அழகாக சின்ன தோடு, ஜிமிக்கி தோடு எடுத்திருக்காங்க அவங்க மாமா வீட்டிலேருந்து. இந்த குட்டி பாப்பா இருக்குல்ல, இந்த குட்டி பாப்பாவுக்கு தான்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய். உனக்கு தானே காது குத்துறாங்க, உனக்கு தானடி காது குத்துறாங்க, உனக்கு தானே காது குத்துறாங்க. யார் காது குத்துறாங்க? யார் காது குத்த போகிறாங்க சொல்லுடா? யார் காது குத்த போகிறாங்க? ஆ,
மொட்டைக்கா? நிரஞ்சனா மொட்டைக்கா?
நிரஞ்சனா மொட்டைக்கு காது குத்த போகிறாங்க, அதானே? நிரஞ்சனா மொட்டைக்கு தானே? என்ன தின்னுக்கிட்டு இருக்கிற?
காது குத்துற வரைக்கும் நல்லா ஜாலியாக இருந்தா, அதுக்கப்புறம் ஒரே அழுகை. அழகாக தோடு போடணும்னா கொஞ்சம் வலிக்க தானே செய்யும். ஒரே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டான். அந்த கோயிலை சுற்றி பாருங்கள், குளம், வயல்காடு, நல்லா அது காற்று ஜிலு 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 ஜிலுன்னு நல்ல காற்று. எல்லாம் விவசாய நிலங்கள் தான் இருந்தது. நல்லா இருந்தது அந்த இடமே. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே அங்கே நிறைய த சீர்வரிசை தட்டெல்லாம் இருந்ததுல, அதெல்லாம் எடுத்து காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் எடுத்து பால் பண்ணு, மிட்டாய், அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருந்தோம். இந்த குட்டி பசங்கள்லாம் பாருங்கள், மிட்டாய் அது இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து என் பேக்கு நிறைய நொப்பிக்கிட்டு இருந்தாங்க. அவன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்காக அந்த பசங்க எல்லாம் எடுத்துன்னு எடுத்துன்னு போட்டுக்கிட்டு இருந்தது குட்டி பசங்கள்லாம். நாங்கள் உட்காந்து எங்களுக்கு எங்களுக்கு பிடிச்சத உட்காந்து அப்படி அப்படியே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நாள் ரொம்ப டெய்லி ஒர்க்காகவே இருக்குமா, இன்றைக்கி நாள் ரொம்பவே நல்லா போணுச்சு. இது என்னென்னு பார்த்தீங்களா? இதுதாங்க நெய் அடை. நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் கூட போட்டிருக்கோம், நம்ம குலதெய்வம் கோயிலில் இந்த மாதிரி அடை தட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுமே அந்த பழக்கம் உண்டு. குலதெய்வம் கோயிலில் வந்து பொங்கல் வச்சு இது மாதிரி அடையெல்லாம் தட்டுவாங்க. அந்த அடை தான் அது. தேங்காயெல்லாம் பாருங்களேன், பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டு நெய் ஊற்றி தட்டியிருக்காங்க. அப்படி தான் தட்டுவோம் அந்த அடை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கோயிலில் தட்டுறதுனாலே என்னமோ தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. அப்படியே வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போனோமா. என்ன சாப்பாடு செஞ்சுருந்தாங்கன்னா பிரியாணி தான். நம்ம ஊர் சைடு பெரும்பாலும் ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து நான்வெஜ் தான் நடக்கும். ஆட்டுக்கறி பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, ஒரு ஸ்வீட்டு, தாளிச்சா, அப்புறம் வெங்காயம், இதெல்லாம் தான் சாப்பாடு. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கோயில் கடத்தரும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இதுதாங்க புத்தடி மாரியம்மன் கோயில். திருத்துறைப்பூண்டி பக்கம், திருவாரூர் பக்கம் அப்படின்னு சொல்லலாம். அங்கே தான் இருக்குது இந்த கோயில். இங்கே வந்து சேவல் தான் நிறைய, சேவல் தான் வேண்டிக்கிட்டு வாங்கி விடுவாங்க. கடை கடத்தருவும் நிறைய இருக்கும். நிறைய ஜாமான், நிறைய க கடைங்கள்லாம் நிறைய இருக்கும். கூட்டம் அவ்வளோ கூட்டம். எல்லா கிராமத்துலேருந்தும் இந்த புத்தடி மாரியம்மன் கோயிலுக்கு வருவாங்க. இதுதாங்க கோயில். நம்ம நான்வெஜ் வேறு சாப்பிட்டுட்டோமா, அதனால கோயிலுக்குள்ளேயெல்லாம் போகலை. சரி அப்படியே வெளியில் கடத்தருவெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அந்த பீங்கான்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகழகாக இருந்தது. காப்பி குடிக்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு கப்பு, அப்புறம் உப்பு ஜாடி, இதெல்லாமே வாங்கினேன். வாங்கிட்டு வெயிலுன்னா அவ்வளோ வெயில், அப்படியே கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட போயிட்டோம். அப்புறம் அந்த திருவிழாவிலையும் நம்மளை பார்த்து நீங்கள் mannai foods தானே, mannai foods தானேன்னு வந்து ஒரு நாலஞ்சு பேர் கேட்டாங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் உங்கள் வீடியோஸ் ரெகுலராக பார்ப்போம், ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. திருவிழானாலே முக்கியமாக கடை கடத்தெருவு, அடுத்தது வந்து ராட்டினம் தான். இந்த மாதிரி ராட்டினம் விளையாடெல்லாம் உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். நான் ஏற்கனவே முன்னாடியெல்லாம் விளையாண்டுருக்கேன். ஆனால் இப்போல்லாம் வந்து விளையாண்டோம்னா தலையை சுற்றுது. அதனால் அந்த பசங்கள்லாம் ஏறி விளையாடணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்க தான் விளையாடிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் புத்தடி கோயில் திருவிழாவையும் பார்த்து அது மாதிரி ஆயிடுச்சு. விசேஷத்துக்கும் அந்த மாதிரி ஆகிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
என்னம்மா ஆகிட்டு நீங்கள்?
நான் இருக்கு பாருங்க, சல்லடை சல்லடை நீயா சல்லடை வாங்கினேன்.
ஆ
சல்லடை கேட்டியல்ல,
ஆமாம், இதோட பெருசாக இல்லையாம்மா? இது மாதிரி தான் இருக்கு.
பெருசாலாம் இல்லைம்மா, இதான் வீட்டில் இருக்குது, அதே மாதிரி தான் இருக்குது.
பெருசாக வாங்குவீங்கன்னு தான் சொன்னேன்.
பெருசு இல்லை, இதான் இருந்துச்சு.
ஆ
அப்புறம் அந்த பாருங்க கப்பு, டீ கப்பு வந்து அஞ்சு கப்பு நூறுரூபா.
இது என்ன ஆப்போசிட்டியா?
ஆமாம், ஆப்ப சட்டி அது முந்நூறுரூபாம்மா. அது நல்லா வெயிட்டாக இருக்குது.
ஆ
இரும்பு ஆப்ப சட்டி,
இது மாதிரி தான் இருக்கு. அப்புறம் ஏன் இது வாங்கின?
இரும்பு இது இந்த அது வந்து இதுமா, அது வந்து நான்ஸ்டிக் இல்லை, அது நம்ம வீட்டில் இருக்கிறது.
ம் ஆ ஆ
இது இரும்பு. எல்லாரும் சொல்கிறாங்கல்ல அக்கா அலுமினிய சட்டியில் சமைக்காதீங்க சமைக்காதீங்கன்னு.
ஆ ஆ
நம்ம அதனால் ஏற்கனவே ஒரு இண்டோலியம் வாங்கினேன், இப்போ இரும்பு சட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து நானூறுரூபாம்மா. அது நல்லா வெயிட்டாக இருக்குது.
பரவாயில்லையே. ம் ம்
அப்பா சரி வெயிட்டாக இருக்குது. இது நானூறுரூபா, அந்த ஆப்ப சட்டி முந்நூறுரூபா.
ம் ம். உப்பு சாடியாம்மா?
ம் அழகா இருக்கா
அழகா இருக்குமா.
உப்பு ஜாடி?
அதான் கோயிலில் நல்லா இருக்கும் புத்தடி மாரியம்மன் கோயில்.
ஆமாம், கோயில் நல்லா கடை கடை தெருவு, அவ்வளோ கடை கடை தெருவு.
ஆமாம், காப்பி காப்பி கப்பு.
இது இந்த என்னது இந்த சீப்பு முறுக்கு அரிக்கிறதுக்கு கரண்டி, சில்வர் சாரணி வச்சுருக்கோம்ல, அது கடை கடன்னு ஆடி போயிடுது அந்த கம்பி அரிக்கரண்டி, அது வந்து ஆடி போயிடுது.
ஆ ஆமாம்,
அதுக்காக இரும்பு சாரணியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
இதான் தேவை. கம்பி நீட்டமாக கிடைக்கலையா?
நீட்டமாக கிடைக்கல, இவ்வளோதான் இருந்துச்சு.
ஆ நீட்டமாக இருந்தால் இந்த இதுக்கு கூழ் காய்ச்சறதுக்கு தேவையில்லைன்னு பார்த்தேன்.
ம் ம் கூழ் காய்ச்சறதுக்கு தான் அது வேறு இருக்குது. இது வந்து நான் சீப்பு முறுக்கு அரிச்சு அள்ளலாம், முறுக்கு அள்ளலாம், அதுக்காக வாங்கினேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது லேசாக இருக்குது.
இது லேசாக இருக்குல்ல, அதுக்காக.
ஆமாம், அதுக்கு தான் அது தேவையில்லை.
அப்புறம் வந்து திங்கிறதுக்கு ரொம்ப வாங்கலை. திங்கிறதுக்கு வந்து
இங்கே தான் திங்கிறதுக்கு இருக்கே.
இந்த உங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச சேவு, இந்த சேவு தான் ரொம்ப பிடிக்கும் அப்பாவுக்கு. என்ன இனிப்பு சேவு, இதாங்க இனிப்பு சேவு.
ஆமாம் ஆமாம்.
இது பாவக்காய் சிப்ஸு.
ஆ ஆ ஆ.
இது வந்து நேந்திரங்காய் சிப்ஸு.
சரி சரி. அதெல்லாம் நீங்கள் வச்சுங்க.
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினேன்.
ஆ இந்தா.
அவங்களுக்கு இந்த கா இது இனிப்பு சேவு தான் பிடிக்குமா, அதனால் வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
சரி சரி.
அப்புறம் இந்த வாழைப்பழம் அங்கே ஃபேமஸ் இல்லையா, ஏலம் விடுவாங்கல்ல, நாட்டு மொந்தம் வாழைப்பழம்.
ஆமாம் ஆமாம்மா.
இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும்லம்மா அது.
இதுதான் உடம்புக்கு நல்லதும்மா.
ம்
இந்த வெயில் காலத்தில் இதை தான் வாங்கி சாப்பிடணும்.
அந்த புத்தடி மாரியம்மன் கோயிலில் தான் இந்த மொ மொந்தம்பழம் வந்து ஏலம் விடுவாங்க. இது வந்து ஐம்பது ரூபா.
ஆமாம். இது இன்னும் ஒரு சீப்பு கூட வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
ஆ
கொஞ்சம் காவட்டாக வாங்கிட்டு வந்தால் பழுக்க பழுக்க திங்கலாம்.
ம் நல்ல பழமாக இருந்தது, அதனால சரின்னு ஒன்று வாங்கினேன்.
ம் ம்.
நல்லா இனிப்பாக இருக்குங்க. இதாங்க நாட்டு மொந்த வாழைப்பழங்கிறது இதுதான்.
ஆமாம்.
இவ்வளோதாம்மா வாங்கினேன்.
ஆ சரி. பிள்ளையெல்லாம் வந்தாவல்ல, காது குத்துனதெல்லாம் எல்லோரும் வந்தாவல்ல.
எல்லாம் காது குத்தெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்தாச்சு.
ஆ சரிம்மா. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்ச வரையும் சரி.
நீங்கள் என்ன சாப்பிட்டியா மத்தியானம்?
இருக்கணும். மத்தியானம் தான் தம் தம்பி சமைச்சு விட்டு வீட்டில் வீட்டிலையே செஞ்சு சாப்பாடு கொடுத்தது.
வீட்லேயே செஞ்சுட்டாங்களா? என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க?
நாங்கள் நீங்கள் இல்லைன்னாக்கா நாங்கள் ஆக்கி திங்க மாட்டோமா?
நான் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க, நீங்களும் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
இல்லை இல்லை,
டெய்லி வேலை பார்க்குறோம், இன்னைக்காவது கடையில் வாங்கி சாப்பிட்டு பேசாமல் படுத்துருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
அதெல்லாம் சூப்பர் குழம்பு, அருமையாக இருந்துச்சு.
ஆ
சோறு தான் திங்க முடியலை, கொஞ்சம் தான் சாப்பிட்டோம்.
ம்
சோறு நிறையா தான் கொடுத்தது, கொஞ்சோண்டு சாப்பிட்டோம், கொஞ்சோண்டு இருக்குது.
ம் என்ன குழம்பு வச்சாங்க? நானும் வீட்டுக்குள்ளேயே போய் பார்க்கல.
கோழிக்கறி குழம்பு தான் சூப்பராக இருந்தது.
ம் ம் நல்லா வச்சு கொடுத்தாப்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம் ம் ம்
அதை சாப்பிட்டோம், நல்லா இருந்தது, சாப்பிட்டோம்.
எங்கள் வீட்டுக்காரவங்க சமைச்சு கொடுத்துருக்காங்க. கடையில் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு போனேன், சமைச்சு கொடுத்துருக்காங்க.
அது அது லாயக்கப்படாது அப்படின்ட்டு, கடை சாப்பாடு லாயக்கப்படாது நம்மளுக்கு அப்படின்ட்டு சமைச்சு கொடுத்தவ சாப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி. அவ்வளவுதாங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு பொழுது இப்படி தான் போணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ரொம்ப டயர்டாகிட்டோம்.
ஆ
இந்த வெயில் வீணடிக்காமல் சுற்றி நிறையா கூல்ட்ரிங்க்ஸு, சர்பத்து, தண்ணி அதெல்லாம் குடிச்சு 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 வெயில் தாங்கலை இன்னைக்கு.
ம் ஆமாம்.
சரியான வெயில், தலைவலி, நல்ல தலைவலியாக இருக்குது. வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு.
சரி, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.